வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, இன்னும் தேர்தலுக்கு ஒரு ரெண்டு மாதம் தான் இருக்கு. இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள மறுபடியும் அதிமுகவும் பாஜகவும் ஒன்றும் சேர்ந்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால சில பேர் கேள்விகள் எழுப்புறாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நிலவரப்படி ஒன்று சேருவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தோணுது. காரணம், அதிமுகவுடைய தலைவர்கள் தமிழக பாஜகவை கடுமையாக விமர்சனம் வந்து பண்றாங்க. இப்ப சி வி சண்முகம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ் மொழிக்கு எதிராக மத்திய அரசாங்கம் செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழை புறக்கணிக்க பார்க்குது மத்திய அரசாங்கம் அப்படின்னு சி வி சண்முகம் அவர்கள் நேற்று வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. டி ஜெயக்குமாரா இருக்கட்டும், இல்லை கே பி முனுசாமியா இருக்கட்டும், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, தன்னை வளர்ப்பதில் தான் annamalai மும்முரமாக இருக்காரு, தன்னை வந்து முன்னிலைப்படுத்துறதுல தான் அவர் வந்து கான்சன்ட்ரேஷனாக இருக்காரு அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. முனுசாமி என்ன சொல்லியிருக்காரு, கே பி முனுசாமி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கூட்டணியெல்லாம் வந்து அமையும் போது annamalai லாம் ஸ்கூல்ல வந்து படிச்சுக்கு இருந்தாரு. நார்த்தில் தான் முன்னாடி தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையா இருந்துச்சு, சவுத்தில் வலிமையா இல்லை. சவுத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியை என்டிஏ என்டிஏவை ஸ்ட்ராங் படுத்தினதே ஜெயலலிதா தான். இதெல்லாம் annamalai க்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது, அந்த நேரத்தில் அவரெல்லாம் வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருந்திருப்பாரு அப்படின்னு கே பி முனுசாமி அவர்கள் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. அப்ப தொடர்ந்து அதிமுகவுடைய தலைவர்கள் தமிழக பாஜகவையும் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரையும் கிரிட்டிசைஸ் வந்து பண்றாங்க. annamalai என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாத யாத்திரையில அதிமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, யார் ஒருவர் உண்மையாக ஹிந்துவாக இருக்கிறார்களோ அவங்க இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நண்பர்களாக இருப்பாங்க. எப்படி யாரு உண்மையான ஹிந்துவாக இருக்காங்களோ அவங்க இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நல்ல நண்பனாக இருப்பார்கள். அதற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிகச்சிறந்த உதாரணம். அவர் உண்மையான ஹிந்துவா இருக்காரு. கிறிஸ்துமஸ் விழா வந்து நடக்குது அப்படின்னா கிறிஸ்தவ பாதிரியார்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாத்தையும் வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு மரியாதை வந்து செலுத்துறாரு. இதுவே ஒரு இஸ்லாமிய பண்டிகை வருது அப்படின்னா இஸ்லாமிய மத தலைவர்கள் இருக்காங்களே, அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு மரியாதை வந்து செலுத்துறாரு. அப்ப இதுக்கு modi மிகப்பெரிய உதாரணம். இது நாள் வரைக்கும் திருநீர் போட்டு வந்த, விபூதி போட்டுட்டு வந்த பங்காளி கட்சியை சேர்ந்த சில அரசியல் தலைவர்கள் சமீப காலமாக திருநீரை அழித்து விட்டு வராங்க. இப்படி போலி மதசார்பின்மை இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த மதத்திற்கும் உண்மையாக இருக்க மாட்டார்கள், சிறுபான்மை மதத்திற்கும் சிறுபான்மை மக்களுக்கும் உண்மையாக நடந்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் அதிமுகவை கடுமையாக கிரிட்டிசைஸ் வந்து பண்ணியிருக்காரு. பங்காளி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு annamalai அதிமுகவை தான் குறிப்பிடுறாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கே பி முனுசாமியுடைய அந்த விமர்சனம் இருக்கு பார்த்தீங்களா, அது ஜெயக்குமாருடைய விமர்சனம் இருக்குல்ல, அதுக்கு annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, போங்க டெல்லிக்கு போங்க, டெல்லியில் போய் தலைவர்களை பார்த்து அவங்க காலில் விழுந்து annamalai யை மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இந்த வேலையை தானே பார்த்துக்கிறீங்க, அப்பப்போ ஒரு குழுவாக போய் annamalai யை வந்து மாற்றுங்க அப்படின்னு டெல்லியில் போய் கதறிக்கிறீங்களே, இப்பயும் போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai அதிமுகவை மிக கடுமையாக கிரிட்டிசைஸ் வந்து பண்ணியிருக்காரு. அப்போ இதிலிருந்தே இப்போ இருக்கக்கூடிய நிலவரப்படி அதிமுக பாஜக கூட்டணி இருக்காது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து உறுதியாகுது. இப்போ ஒப்பீனியன் போல பொறுத்த வரைக்கும் மூத்த பத்திரிகையாளர் மணி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு பக்கம் கிட்டத்தட்ட அழுதுருவார் போல. அவரும் சபீர் இருக்கார்ல, சபீர் அகமது, கிட்டத்தட்ட அழுதுருவாங்க போல. அப்படி வந்து சில விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்த ஒப்பீனியன் போல் எடுத்தாலும் எழுபதுல இருந்து எண்பது பர்சன்டேஜ் modi க்கு வந்து ஆதரவு வந்து தெரிவிக்கிறாங்க. அதாவது அசம்பிளி எலெக்ஷன் அப்படின்னா ஒரு மாநில கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கட்டும், இல்லை காங்கிரஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய மாநிலமாக இருக்கட்டும், அசம்பிளி எலெக்ஷன் அப்படின்னா காங்கிரஸுக்கு நாங்கள் வந்து ஓட்டு போடுறோம் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இதுவே பார்லிமெண்ட் தேர்தல், மக்களவை தேர்தல் அப்படின்னா காங்கிரஸை நாங்கள் வந்து செலக்ட் பண்ணுவோம் அசம்பிளி எலெக்ஷனில் அப்படின்னு சொன்னவங்களே modi க்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அப்போ மக்களவை தேர்தல் அப்படின்னு வந்துட்டாலே modi க்கு எல்லா ஒப்பீனியன் போல்லையும் எழுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் ஆதரவு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பத்திரிகையாளர் மணி அவர்கள் ஒரு பக்கம் வந்து கதறி இருக்காரு. எனக்கு பிடிக்கல தான், ஆனாலும் இதுதானே உண்மை அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் மணி பேசியிருக்கிறது இப்போ சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இண்டி கூட்டணி இருக்கு பார்த்தீங்களா, நிதிஷ்குமார் இப்போ வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து சேர்ந்துட்டாரு, இண்டி கூட்டணியிலிருந்து விலகிட்டாரு. இப்போ பத்திரிகையாளர் மணி என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இண்டி கூட்டணி டெட்டு, கிட்டத்தட்ட அது செத்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மணி சொல்றது இப்போ சமூக வலைதளத்தில் ட்ரெண்டிங்காக வந்து ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு யாருக்கு? இப்போ அதிமுகவுக்கா பாஜகவுக்கா? உங்களுடைய ஆதரவு யாருக்கு வந்து நீங்க வந்து செலக்ட் பண்ணுவீங்க, என்ன காரணத்துக்காக செலக்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பதிவுகளாக போடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.